பலர் பிறக்கிறார்கள், கிடைத்த வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்களை தோல்வி பயம் ஆட்கொண்டிருப்பதால் தங்கள் கனவிற்காக அவர்கள் உழைப்பதில்லை. இதுபோன்ற மனிதர்கள் உங்களை விரும்புவதும் இல்லை, வெளிப்படையாக வெறுப்பதும் இல்லை. இவர்களைப் பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவ்வாறு நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்க்கையை நீங்களே வீணடிக்கின்றீர்கள். நீங்கள் உங்கள் கனவை நோக்கி பயணிக்கும் போது பலர் அதை எதிர்க்கலாம், விமர்சனம் செய்யலாம். ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள், எதுவும் கடந்து போகும். உங்கள் கனவை நோக்கிய பயணப்பாதை கடினமானதாக இருக்கலாம். அதில் பலர் தடைகளை மட்டுமே எதிர்கொள்ளலாம், தோல்விகளை மட்டுமே காணலாம். ஆனால் அந்த கனவை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். ஒன்றை மட்டும் மறந்துவிடாதீர்கள், எதுவும் கடந்து போகும். உங்கள் வாழ்க்கையையே புரட்டி போடும் அளவிற்கு வலியையும் ஏமாற்றத்தையும் நீங்கள் சந்திக்கலாம். வலிகள் மட்டுமே வாழ்க்கை என்று எண்ணலாம். உங்கள் மீது உங்களுக்கே சந்தேகம் வரலாம். ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள், எதுவும் கடந்து போகும். உங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள் கடுமையாக இருக்கலாம். சோதனை குழாயில் அடைப்பட்ட எலி போல் வாழ்க்கை என எண்ணலாம். ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள், எதுவும் கடந்து போகும். விரும்பிய ஒன்று விலகி போகலாம், நெருங்காத ஒன்று நெருங்கி வரலாம். நெருப்பில் இருப்பது போல் உணரலாம், வலியால் வாழ்க்கை துடிக்கலாம். ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள், எதுவும் கடந்து போகும். மரணம் நம்மை விட பெரியது என்றால் அது நம்மை ஒரு முறைதான் ஜெயிக்கும். ஆனால் நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் மரணத்தை ஜெயித்துக் கொண்டிருக்கிறோம். முயற்சி செய்யுங்கள். முயன்று முயலும் போது முட்களும் உங்களை முத்தமிடும். நம்மிடம் ஒளிந்து கொண்டிருக்கும் ஆற்றலை வெளிக்கொண்டு வர புத்திசாலித்தனமும் வலிமையும் அவசியமில்லை. விடாமுயற்சியும் உழைப்பும் போதும். என்றைக்கு உங்கள் கனவை அடைகின்றீர்களோ அன்று அனைவரும் உணர்வார்கள், உங்களை ஏற்றுக்கொள்வார்கள், உங்களை பின்பற்ற விரும்புவார்கள். உங்களை விளக்கியவர்களை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டாம், அவர்களை பெருமையடைய வையுங்கள். நீங்கள் புறக்கணிப்பையும் கேலி கிண்டல்களையும் சந்திக்கும் போது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் கனவு, இது உங்கள் வாழ்க்கை. நீங்கள் யார் என்பதை நீங்கள் மட்டுமே தீர்மானிக்க முடியும். உங்கள் கனவை உங்கள் கவலை உடைக்க முயலலாம். அந்த கவலையை உங்கள் கனவால் கொல்லுங்கள். எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு தோல்விகள் வந்தாலும், எவ்வளவு கண்ணீர் சிந்தினாலும் நீங்கள் உங்களுக்குள் எண்ண வேண்டியது ஒன்றுதான், எதுவும் கடந்து போகும்.